தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே, திருத்தாழ்துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே. அம்மா, இந்த பாவி
தாதுதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே, திருத்தாழ்துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே, தாதுதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
அம்மா, செய்த பிழையாதம்மா, செல்வி என் மேல் கோபமா?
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 இடுப்பை வளைத்துமே கழுத்தை முறுக்கிறாய் தஞ்சம் தாயே.
வளைக்கிறாய், கழுத்தை முறுக்கிறாய் தஞ்சம் தாயே.
மாதா என் மேல் கோபமா, மகள் மேல் மனதாபமா?
மாதா என் மேல் கோபமா, மகள் மேல் மனதாபமா?
மாதா என் மேல் கோபமா, மகள் மேல் மனதாபமா? சிந்தை நொந்துமே உந்தனை பணிந்தேன் தஞ்சம் தாயே.
நொந்துமே உந்தனை பணிந்தேன் தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே. துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
அம்மா, உங்களது ஆசை மகள் பத்மாவதி வணங்குகின்றேன். என்னை வாழ்த்துங்கள்.
தாயே.
அடிச்ச.
இல்லையம்மா.
வாய மூடுன்னு.
இல்லையம்மா.
ஏன் ஓடு?
இல்லையம்மா, இல்லையம்மா.
நான் பாத்துக்கிறேம்மா, நீ கிளம்புது.
அட்ரா.
ஏய், நான் நினைச்சுக்கிறீங்க எங்க அம்மா யாரு? ஏய், மரியாதை கட்டுவேன்.
வேணாண்டா, வேணாண்டா.
ஏய்,
அடங்குறா இல்லடா.
ஐயா.
மரியாதை கட்டுவேன்.
யார்
ஏய், மரியாதை. அவ்வளவுதான்.
ஐயா.
போகிறானே?
பாத்தியா பாத்தியா?
புல்லு போட்டு தூள மாட்டு எதிர் விட்டு தூள மாட்டுக்கு மாதிரி.
அச்சுல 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 அரைப்படி மூத்திரம் பெஞ்சினாங்க.
டேய் டேய் பொட்ட மூடாது. யார் அடிச்ச?
அவளுமா அவள.
யார் அடிச்ச?
அம்மா, அம்மா.
ஏய், யார் வந்து யாருக்கு அம்மா? யாருக்கு அம்மா?
அம்மா, ஐயா, நீங்கள் தான் என்னுடைய தாய் ஆயிற்று அம்மா.
வாய் மூடு. வயிற்று கீச பெத்து என் வயிற்றுல பிறந்த.
இல்லையா அம்மா?
ஏய், வாய் மூடு.
அம்மா, பெற்றெடுத்தான் குழந்தையாக முடியுமா? ஆயிரம் தான் இருந்தாலும் என்னை வளர்த்த தாய் ஆயிற்று அம்மா.
அதுக்கு
உங்களை மாதா என்று தானே அழைக்க வேண்டும் அம்மா.
கயிறா போடுற கண்ணு மேல எவ்வளவு மணி வச்சுக்கிறான்?
ஐயா, ஐயா.
9 மணிக்கு வச்சுக்கிறான்.
பாத்தியா?
குண்டான் சோறு தோன்றான்.
ஆமா, ஜோடியா குண்டாஞ்சா துண்ணுங்கிறான்.
அம்மா, எந்தன்
ஏறி ஒரே ஏத்து.
எந்தன் மேல் கோபம் கொண்டு அடிக்கலாமோ தாயே?
கேமரா
ஐயா,
அம்மா,
எந்த மேல் கோபம் கொண்டு அடிக்கலாம தாயே?
எந்தன் மேல் கோபம் கொண்டு அடிக்கலாமோ தாயே? இது உனக்கு நீதியோ தர்மமோ என் தாயே?
இது உனக்கு நீதியோ தர்மமோ தாயே?
இது உனக்கு நீதியோ தர்மமோ என் தாயே? எந்த மேல் கோபம் கொண்டு அடிக்கலாமோ தாயே?
எந்த மேல் கோபம் கொண்டு அடிக்கலாம தாயே? இது உனக்கு நீதியோ தர்மமோ தாயே?
விடாத விடாத.
அடி நாயே.
நானா நாயி?
அடிக்கிறா.
நானா நாயி? பெரிய நாயா? பெரிய நான் நாயா?
ஏய், இரு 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 ஜவுடியா.
நான் நாயா?
அவங்க தான் சொல்ல என்ன போட்டு அடிச்சுக்கிறா.
யார் நாயி? நானா? இல்ல, யார் நாய்?
இல்லை அம்மா.
எனக்கு விளக்கம் சொல்லு,
நீ தான் நாய்.
அம்மா,
அந்த அக்கா சொல்லுது.
விளக்கம் சொல்லு.
நீங்கள் சொல்வேனா தாயே?
வேற யார்? வேற யார் சொன்னா?
அம்மா,
விடாத விடாத.
வேற யார் சொன்னா?
வேற யார்?
உங்களை சொல்லவில்லை அம்மா. அம்மா, சற்று பொறுமையாக கேளுங்கள் அம்மா.
யார் நாய்?
ஆயிரம் தான் இருந்தாலும் என்னை பெற்ற தாய் இல்லை என்றாலும் வளர்த்த தாயாயிற்று அம்மா. உங்களை சொல்வேனா? என் கண் கண்ட தெய்வமே நீங்கள் தானே அம்மா. நாயே என்று என்னை ஏசலாமோ தாயே?
தாயே என்று என்னை ஏசலாம தாயே?
நாயே என்று என்னை ஏசலாமோ தாயே? இது உனக்கு நீதியோ தர்மமோ என் தாயே?
இது உனக்கு நீதியோ தர்மமோ தாயே?
நாயே என்று என்னை ஏசலாமோ தாயே? நாய்க்கும் நன்றி உண்டு, மனிதருக்கு இல்லை.
கேட்டுக்கோ. இங்க வா. என்னடியா?
ஐயா!
டேய், மான மரியாதை கெட்டுவிடும்.
டேய் ஏய்
என்னடியா? என்ன அதிக மாப்பிள்ள மதத்துல மாட்டு வண்டி ஓட்டா?
ஐயோ கம்முனு மேல தேவையா வாங்கி கொடுங்க.
யாரா செவடியா?
ஐயோ தேவதை தேவதை கம்முனு இருங்க.
இங்க வா. நாய்க்கு நன்றி உண்டு, மனிதருக்கெல்லாம் அப்ப எனக்கு நன்றி இல்லையா?
அம்மா
அப்ப நான் நன்றி இல்லாதவளா?
தூக்காத, அவன் கேமரா தூக்காத தூக்காத தூக்காத.
அப்ப நான் நன்றி இல்லாதவளா?
அம்மா, உங்களை அப்படி சொல்வேனா தாயே?
வேற யார் சொன்ன? வேற யார் சொன்ன?
அம்மா இருங்க அம்மா,
வேற யார் வேற
அம்மா உனதான்
அம்மா இருங்க.
யார்
உங்க
வேற யார் சொன்ன? வேற யார் சொன்ன?
அம்மா, உலகத்தில் செய்த நன்றியை மறக்கின்றார்கள். அந்த நன்றியை மறப்பவர் நாயை விட கேவலமான மிருகம் என்று சொல்வார்கள் அம்மா.
அதுக்கு கிடையாது.
ஆனால் நான் அப்படி கிடையாது. உங்களை சொல்லவில்லை அம்மா, உலகத்தை தான் சொன்னேன் தாயே, உங்களை சொல்லவில்லை.
எங்களை சொல்லியா? உலகத்தை சொன்னியா? அப்ப நான் நன்றி இல்லாத நாய்.
இல்லை அம்மா,
கேட்டுக்கிட்டா பாடுகோல.
சரி இரு, கேக்குறது தேவையா இரு. எப்படிமா சொன்ன அவரை போய் நாயின்னு சொல்லலாமா? நீ எப்படி அவளை நாயின்னு சொல்லலாம்?
இல்லை, சொல்ல மாட்டேன்
நாயின்னு எப்படியா சொல்லலாம்?
அப்ப நான் நாய் நீ கூட சொல்றடா.
நான் சொல்லுனா நீ போய் நாயின்னுவா, நீ நாயின்னு நான் சொல்லுவேன்.
டேய் கோண போகலா வாடிய. எங்க போயிருந்த?
அம்மா.
எங்க போயிருந்த?
உங்களை பார்க்க, ஐயோ உங்களை பார்க்கத்தம்மா வந்தேன்.
எங்க போயிருந்த? எங்களை பாக்கிறதுக்கு வந்தியா?
ஆமாம்மா.
தூங்கிக்கிறா. 7 8 9 10 மணி வரையும் தூங்குறா வீட்டுல பெட்டு மேல கத்தாத்துக்கு. எப்படியாப்பா டேய் தக்காத்திய இறங்கி வந்தா நல்லா இருக்காது.
ஐயோ ஐயோ கம்முருமா you கம்முனு.
என் மாப்பிள்ளை வேப்பில அடிக்கா. ஏன்டியா வாயில கொடுக்குறீங்க? ஐயோ ஆகட்டும், நாத்தனார் சோறு போடுற பொண்ணு ஆகட்டும்.
இந்த தேவையான கோல விடாது, கம்முனு.
கண்ணாடி காசு தான் பேசுறேன்.
ஐயா ஐயா கம்முன்னு தான் இருங்களா?
அந்த கண்ணாடி காசு தான் ஓவரா பேசுறேன்.
ஆ ஐயோ ஐயோ அது தொடக்கூடாது வச்சுக்கிற கம்முனு.
தெரிஞ்சியா சக்காலத்தி? ஏய் இங்க வா, எங்க போயிருந்த?
அம்மா, அரண்மனையிலிருந்து உங்களை பார்த்து ஓடோடி வந்திருக்கிறேன் அம்மா.
ஆ அரபாண்டில் பவுடர் அடிக்கிறா, கண்ணுக்கு நிறைய மை வைக்கிறா, தலை நிறைய பூ வைக்கிறா, மேல போற நின்னுக்கணும், கீழே போற மட்ட பசங்க கீழே வர மட்ட பசங்க பாத்துக்கணும்.
ஐயோ இல்லை அம்மா, இல்லை அம்மா, நான் செய்யவில்லை அம்மா, நான் செய்யவில்லை.
என்ன வேலை செஞ்சுக்கிற?
மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டு தேவையா?
என்ன வேலை செஞ்சுக்கிற? கூட இது இது கூட எதுல யாரா வாடி போட்டுட்டு பொட்ட?
கூடா கூடா இதுல எப்படி குடும்பம் இருக்கு? இதுல ஊடாடி, இதுல ஊடாடி கேக்குறேன். அவள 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 இது ஊடா, இதுல எப்படி கும்பிடு குடும்பம் இருக்கு?
ஏய் வா. என் கையெல்லாம் வலிக்குது, என் காலெல்லாம் வலிக்குது, என் கை கால் பிடிச்சி விடுவான்.
அப்படியா? அப்படியம்மா.
புடி கையால.
வாய திறந்து நல்லா இருக்கும்.
உட்கார்
அம்மா, உங்களுக்கு பணிவிடை செய்யத்தானே இருக்கிறேன்.
போடுறா சேர் போடுறா, டேய் சேர் போடுறா, சேர் போடுறா.
உட்கார் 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 உட்கார்.
எத்தனை நாள் வச்சுக்கிறா நீ?
நான் செய்யவில்லை அம்மா,
யார் செஞ்ச?
ஐயோ, நான் ஒண்ணு செய்யலாம் எப்போ?
நான் செய்யவில்லை அம்மா. அம்மா,
நான் எப்பா, நீ நான் கீழே வந்துக்கிற. ஐயோ, அம்மா கீழே வந்துக்கிற, அப்படியே நிக்கிறியா?
டேய்
ஏன்
டேய் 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 டேய்
தேவடா, 100 கிலோ இருப்ப மாதிரி தூக்க முடியல.
டேய், பாருங்க. எங்க புடிச்சு தூக்குறா?
இடுப்பு புஷ்பா தூக்குறேன்.
எங்கடா புடிச்சு தூக்குற?
இடுப்புங்க, இடுப்பு.
எங்கடா புடிச்சு தூக்குற?
அம்மா, நான் தவறு செய்யவில்லை அம்மா.
என் இடுப்பு போச்சு.
ஐயோ ஐயா
அமர்த்து கைகால் அமர்த்து. உட்காருமா
அம்மா, காத்தி பட்டாளி கரையாத கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே.
ஏய், நீ போ, தொலை போ.
காத்தே பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு ஒன்னாரே.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன்,
காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கரு கண்ணாக. விட்டு போனாலும் போகாது நம் பாசம், விட்டு போனாலும் போகாது நம் பாசம். மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா, மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நூல் இழைச்சி ஆசையில நான் வளர்த்தேன்.
நீனு கண்ணி வடிக்கிற.
அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிரண்டு பட்டதம்மா, பட்டாலும் குற்றம் இல்ல பாவம் இந்த பூவுக்கு இல்ல.
அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா.
மான மரியாதை இல்லாத
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, எனக்கு ராசாத்தி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, எனக்கு ராசாவி கண்ணீரு.
நடுக்கிறாது.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி.
அவங்க தான் இருக்கிறாங்க, நீ ஏன் சொல்லிட்டு அவங்க தான் மெடி மெடி.
அடி சத்தியமா
சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பதுன்னாலே விட்டு போனாலும் போகாது நம் பாசம், விட்டு போனாலும் போகாது நம் பாசம். மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா, மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா.
பட்டு வண்ண ரோசாவ பார்த்து கண்ண மூடாதா, பாசம் என்னும் நீரரைச்சி அசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் பண்ண பூவுக்கில்லே.
ஆரீராரோ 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 ஆராரோ ஆராரோ ஆராரிரோ ஆரீராரோ ஆராரிரோ ஆராரிரோ.
ஐயோ, கம்முனு தான் இருங்களா.
யாருன்னா உன்னை அடிச்சாங்களா?
அம்மா
யாருன்னா உன்னை திட்டினாங்களா? நேத்துக்கு நடிக்கிற, நேத்து கயிற.
இல்லையம்மா, இல்லையா
வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு.
விட்டாத.
டேய், இங்க பாரு, நீ என்ன பண்ண?
இரு. ஐயோ, நான் எதுவும் பண்ணல. ஐயோ, மூடு, அவன் கேமரா எடுத்துக்கிறான். மூடு.
இவன் தொல்லை பெரிய தொல்லை இருக்குது. மூடு மூடு. டேய், என் கழுத்து பிடிச்சி சாவடிக்கலான்னு பாக்குறீ என்ன?
ஓ இல்லம்மா, அவன் கண்ணு முன்னே தூங்கிட்டு இருக்கிறான். அதான் கைது பிடிச்சிக்கிறான்.
எங்க தூங்கி இருக்கிற? எங்க?
கம்முனு தேவையா?
எங்க வா. இது வீடா?
அம்மா.
இது வீடாடா?
இது ஊடா?
இந்த வீட்டுல இந்த
இந்த வீட்டுல குடும்பம் இல்லம்மா, இந்த வீட்டுல குடும்பம் இல்லாமா?
எந்த வீட்டுல?
இந்த அரண்மனைமா.
அரண்மனை கை இப்படி காட்டணும்.
ஆ, அட கை நீ அங்க நிக்கிற நவரு.
நீ எங்க காட்டுற? டேய் மானம் கட்ட பையா, கை இங்க காட்டுற.
இரு இருங்க. வீடா இது?
இது வீடா?
வீடா?
இந்த வீட்டுல எந்த நாயினா குடும்பம் பண்ணுமா?
குடும்பம் எந்த நாய் குடும்பம்?
டேய், எந்த நான் என்ன நீ கை காட்டுற?
எந்த நாய்? ஐயோ, கை காட்டல, கை பாவனுக்கு தேவையா?
ஆ, டேய், இந்த வீட்டுல எந்த நாயினா குடும்பம் பண்ணுமா?
அண்ணாது என்ன பேசுவாங்க?
போற வர குத்தா என்ன பேசுவாங்க? என்ன ரெண்டு ஓட்டு ரெண்டு பொம்பளை நிக்கிறாங்க, ரெண்டு ஓட்டு வாசல் பிறக்கணும் இல்ல?
ஆமா ஆமா,
வரலட்சுமி தானே வீட்டுக்கு வரும். டேய், நம்ம வீட்டை பத்தி எவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறோமோ அப்பதானே வர லட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவா.
என்ன சொல்லுவாங்க?
10 ரூபாய் நம்ம கையில சேரும்.
ஆமா, அந்த அக்கா என்ன சொல்லுங்கதியா?
அப்படி இருக்கும்போது இது வீடாடி? இது வீடா? இது வீடா?
நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணுமா?
ஆமா அம்மா,
தூங்கி ஏன் சுத்தி கிடக்குற புலாஜி மாரியா? ஏ துடுக்கு தூர மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டு சுத்தி கிடக்க திருப்பி அந்த கால்.
பொள்ளாச்சி மாதிரி இருக்கிறியா?
ஏய், வாய் மூடு. டேய், போய் தொலை மூடு, மூடு, மூடு.
ஆமா
ஓடியா, சீக்கிரம் ஓடியா.
ஆமா ஆமா,
எத்த முடி.
கீழே போடுறா.
எப்படி வா.
அம்மா
டேய், தொடர்த்து எடு.
முறை கொடுங்க.
தொடர்த்து. எறிய எறிய.
எடுக்கிறம்மா.
ஏடு ஏடு.
ஆ, வந்திருக்கோம். வாங்க, நல்லா இருக்கு பொருத்துமா. ஏறு வேலைக்கு போயிடும். டேய், 100 நாள் வேலைக்கு போற.
ஐயோ இல்லையம்மா.
இது எத்தனை அந்த காலத்துக்கு அப்பேற்பட்ட வேலை செய்யறாங்க. நீ தூக்கி மேல வைக்கிற.
ஐயா ஐயோ ஐயோ அடி பாவி.
ஆ, ஏறு வேலைக்கு அடி போற, தூக்கி மேல வச்சுக்கிற, சிங்காரிச்சுக்கிற.
இல்லையம்மா.
போடுங்க.
டேய் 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 டேய்,
தொடப்பு தேடு, தொடப்பு தேடு.
எடுக்கலாம் மாமா.
எப்படியா?
அம்மா, எழுந்துருமா.
அடி அடி
அடி அடி அடி அடி அடி அடி விட.
அடி அடிடியா.
பாத்தியா
நான் அந்த தவறு செய்வேனா?
என்ன ஒரு கோய்ப்பு காட்டியா, என்ன ஒரு ஆணவம் பாத்தியாடா.
பாத்தியா பாத்தியா, இவ்வளவு அடிக்கிட்டு தொடப்பு தூக்குறாங்க பாரு.
தொடர்ந்து தூக்குறேன் என்ன அடிக்கிறதுக்கு.
இந்த தேவடால அடிக்கிட்டு தொடப்பு தூக்குறாங்க.
யார் தேவடியா?
அங்க அங்க ஒண்ணும் இல்ல.
டேய் அடிக்க பாரு என் தொடப்பு.
Cool down, cool down.
இல்லை அம்மா. அம்மா,
ஒரு தொடப்பத்தை ஒரு பெண்களாக பிறந்தா எப்படி பிடிக்கணும் சொல்லித்தரலையா உனக்கு?
எப்படிம்மா பிடிக்கணும்? எனக்கு தெரியாது.
நான் சொல்லித்தரேன்.
ஆகட்டும்மா,
ஒரு பொண்ணா பிறந்தவோ தொடப்பத்தை பிடிக்கிறதுக்கு என்ன பார்த்து கத்துக்கணும்டா.
ஆ
ஊர் உலகத்துல கொடுத்தாங்களே எட்டு சக்காத்திக்கோ எங்கன்னா தொடப்பு முச்சு எங்க பேருக்கு தந்தா அம்மா ராசாத்தி ஹைகோர்ட்டு பாப்பாத்தி நான் முடிப்புண்டா.
ஆ பாரு, அதான் தெரியாதுங்க. ஐயோ நீ இப்படி இப்படி நான் பாக்குறேன்.
டேய் பிடிக்கட்டுமா? இப்படி தாண்டா பிடிக்கணும்.
எத்தின் தொடப்பத்தை பிடிச்சோ
பிடிக்கட்டுமா?
புடி.
டேய் தொடப்பத்தை இப்படி பிடிக்கணும்.
ஓ ஆ
இப்படி பிடிச்சி இப்படி பெருக்கணும்.
எப்படியா? டேய் இரு, டேய் இரு இரு.
சொல்லி தர மாட்டேன், நீ இப்பதான் இருக்கிற. பெருக்கணும். இப்படி பிடிச்சி பெருக்கணும்.
ஆகட்டும்மா, ஆகட்டும், ஆகட்டும்மா.
இப்படி தொடப்பத்தை பிடி. நல்லா பாருங்க. எதையா திருட்டு என் சக்கால் திரி வச்சுட்டு கூட மாட்டேங்குது மொத்த. இல்லை என் மாப்பிள்ளை வேப்பிள்ளையில அடிக்கா எவன் வச்சுட்டு குத்தம் நாத்துறா இத்த. அந்த தொடப்பை எதிரி பீவாரு. எவ்வளோ ஒரு ஓட்ட படுற இது மொத்தத்துல.
ஏம்மா இரியா.
ஒரு சாணி செவ்வாய்க்கிழமானா ஒரு வெள்ளிக்கிழமானா என்னடா?
சீ ஏம்மா ஒரே நாத்தடி இது வந்து பாரு. ஐயோ ஐயோ அத்த கூட
ஐயோ சி சி சி. ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமானா ஒரு சாணி, ஒரு சாணியை தந்து நல்ல மொழி வைக்க தேவையில்ல.
ஆ
ஒரு பொம்பளையா பார்த்து எந்த திருட்டு எந்த கத்திரி வச்சு கூட மாட்டாங்க.
இவ்வளவு பார்த்து கத்துக்குமா.
தெரியுமா?
இங்க வா.
வந்துட்டம்மா.
எடு மொத்தம்.
ஆகட்டும், ஆகட்டும்மா, ஆகட்டும், ஆகட்டும் தாயே, நான் முடித்து வைக்கிறேன்.
ஒரே ஒரு குப்பை இருக்கக்கூடாது. ஒரு குப்பை இருந்துச்சு என்ன பண்ணுவனே தெரியாது. சரியா? இருக்கிற வேலையை முடி.
ஆகட்டும், போய் வாருங்களம்மா.
வரட்டுமா? வரட்டுமா? வரேன்.
சீக்கிரமா நம்மளுக்கு வேலை இருக்கு.
ஐயா, என் நிலைமை பாருங்கள் ஐயா.
அம்மா பாத்தியா, நான் சொல்றது கேளு.
ஐயா,
உன்னால் செய்ய முடியலன்னு சொல்லு, நான் செய்யறேம்மா.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா.
அம்மா
ஐயா, என் மீது இரக்கப்படவும் ஒரு மனிதர் இருக்கிறார் என்று நினைத்தால் ஆறுதலாக இருக்கிறது ஐயா. நானே செய்து முடிக்கிறேன் ஐயா.
சொல்லு, நான் செய்யறேன்.
வேண்டாம் ஐயா, வருத்தப்பட வேண்டாம் ஐயா.
என் மச்சு சாகல, எண்ணீர் மச்சுமா.
ஐயா, இளநீர் ஐயா, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த வேலைகளெல்லாம் நானே செய்து முடிக்கிறேன் ஐயா. நீங்கள் சொன்னதற்கு நன்றி. போய் வாருங்கள் ஐயா, போய் வாருங்கள் ஐயா, போய் வாருங்கள் ஐயா.
நான் போய் வரட்டுமா? போய் வரட்டுமா? எத்தி போடுறது நானு.
ஐயா, ஆண்டவா, இறைவா, என் மீது இப்படியா மாற வேண்டும் தெய்வமே. தாயே, என்னை எதற்காக பெற்றெடுத்தாய்? நான் இந்த கொடுமையெல்லாம் அனுபவிப்பதற்காக என்னை பெண்ணாக பெற்றெடுத்து விட்டாய் அம்மா. என்னை விட்டு போய்விட்டாயே. நீ சென்றவுடனே இந்த பாவியும் இறந்திருக்க கூடாதா?
அம்மா, இனி நான் எப்படித்தான் வாழ போகின்றேன்? உன்னை விட்டு பிரிந்து ஒவ்வொரு நாளும் வேதனையோடு தான் வாழ வேண்டுமா? அம்மா, அம்மா, அம்மா. 10 மாசம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாது சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாது சும்மா. எறும்பு அண்டாமே, தூசு தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா. அன்னம் தண்ணி இல்லாம, கஞ்சி தண்ணி பாராம, பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. என்னை பெற்ற தெய்வமே, நீ எங்கிருக்கின்றாயோ? ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கன்னா சொல்லி கொடுத்தேன். அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கன்னா சொல்லி கொடுத்தேன். அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவும் நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்தேன். சிறுவாடு சேர்த்து வச்சு சிலேட்டொன்னு வாங்கி கொடுத்தேன்.
கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிற்பேன்.
அம்மா. கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கஷாயத்தை குடிக்க வச்சேன். என் புள்ள கலெக்டருன்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
உன்னை விட உலகத்திலே எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்டு கோபுரமா நான் உசர கொடுமைய தாங்கி புட்ட. குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்ட கோபுரமா நான் உசர கொடுமைய தாங்கி புட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனை பட்டி ஆயுசுக்கும் நான் படிக்க அத்தனையும் தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போது முன்ன பாதியிலே உசுர விட்ட அம்மா. பட்ட துன்பம் போது முன்ன பாதியிலே உசுர விட்ட. பட்டு தொட்டில் கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன குடமுடைக்க வச்சு புட்டேன். ஆறாரோ சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா, பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பால் ஊட்டி என வளர்த்த அம்மா, பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ. பெற்ற தாய் ஒருவள் இருந்து வீட்டு வேலைகளை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று தன் மகளுக்கு தாயானவள் தான் கற்றுக் கொடுப்பார். ஆனா என் சிற்றன்னை வாயால் சொல்லிவிட்டு சென்று விட்டால் இந்த வேலைகளை நான் எப்படி செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே ஆண்டவா. அம்மா அம்மா துடப்பா, அம்மா துடப்போ முறம் பிடித்தறியே, தொகை நான் தலை கவிழ்ந்தி துடப்போ முறம் பிடித்தறியே.
உடம்பும் முறம் பிடித்தறியே.
அம்மா துடப்போம் முறம் பிடித்தறியே, தொகை நான் தலை கவிழ்ந்து துடப்போம் முறம் பிடித்தறியே. முன்னமிதை தொட்டறியே, முத்துக்கோலம் இட்டறியே.
தொட்டறியே, முத்துக்கோலம் இட்டறியே.
முன்னமிதை தொட்டறியே, முத்துக்கோலம் இட்டறியே. அன்னையே உங்களின் ஆணைப்படியே அனைத்து வேலையும் செய்து முடிப்பேன். துடப்போம் அம்மா துடப்போம் முறம் பிடித்தறியே. அம்மா, அம்மா, அம்மா.